அலைக்கும். அன்புள்ள என் இஸ்லாமிய சகோதரர்களே, இங்கே நம்ம சமூகத்தில் பார்த்திங்கன்னா இப்போது தர்கா வழிபாடு பற்றி இன்றைக்கி நம்ம கொஞ்சம் ஒரு கலந்துரையாடல் மாதிரி பார்ப்போம். க தர்கா வழிபாடு பார்த்திங்கன்னா பரவலாக பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் இருக்க தான் செய்யுது. அது நம்ம முஸ்லீம் சமூகத்தில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து எவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து பேசியிருந்தாலும் இன்றைக்கி இன்றைக்கும் பரவலாக கிராமப்புறங்களாக இருக்கட்டும், நகரங்களாக இருக்கட்டும், நிறைய இடங்கள்ல பரவலாக இருக்குது. இது வந்து பாரம்பரியமாக இந்த செயல் செய்கிறோங்கிற பேரில் செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் அல்லாஹ் வந்து சொல்கிறான், பாரம்பரியமாக நீங்கள் செய்கிறேன்னா உங்கள் முன்னோர்கள் வழிகேட்டில் இருந்தாலுமா நீங்கள் நீங்களும் வ வழிகேட்டுக்கு சே வழிகேட்டில் இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க வரான் குர்ஆன் ஆயத்தில். அதனால் மறுமை வெற்றிக்காக முஸ்லீம்களே வந்து இதுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம அல்லாஹ்வுக்கு இணையான ஒரு செயலை நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற விஷயம் இருக்கும்போது அதை தவிர்த்துக்கணும். அவுலியாக்களையும் நம்ம முன்னோர்களையும் நம்ம வ வழி எல்லாருமே மதிக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்தானத்தை வந்து அந்த அந்த இடத்த வந்து அது மனிதர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயம் மட்டும் நம்ம பதிவு செஞ்சுக்கிறோம். டெய்லி குர்ஆன் ஆயத்துக்களை படிங்க. படிச்சுட்டு இஸ்லாத்தின் பிரகாரம், இஸ்லாமிய நெறி பிரகாரம் நம்ம ஒவ்வொரு நாளும் வா வாழ நம்ம ஒவ்வொரு நாளும் இப்போ முயற்சி எடுத்து கண்டிப்பாக நம்ம மறுமையில் எல்லோரும் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நம்ம பேசியிருக்கோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். தர்கா வழிபாடு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சகோதரர்களே, நம்ம வந்து இஸ்லாத்தில் இப்போ பிரதானமான ரெண்டு பிரிவு இருக்கக்கூடியதாக இருக்குல்ல, சன்னி சியா அப்படின்னு இருக்குங்க தெரியுங்களா? நம்ம சன்னியில் தான் இந்த அந்த இந்த தர்கா வழிபாடில் இருக்கான்னு கேட்டால் சியாக்கள்கிட்டே இந்த தர்கா வழிபாடு இருக்க தான் செய்யும். சியாக்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய எக்ஸ்ட்ரீமாக கூட இருக்காங்க. அவங்க வந்து நிறைய இதில் வந்து தர்கா வழிபாடு புது புது விஷயங்கள்லாம் இருக்குது பின்பற்றாங்க. அதுலேயும் வந்து நல்ல ஒரு இணைவைப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய ச சகோதரர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. பெருமா பெரும்பான்மை நம்ம குரானை வந்து டெய்லி அன்றாடம் நம்ம படித்தோம், நான் வா படித்து நம்ம வாழ்வியல் நிறைய நம்ம ஏற்றுக்கிட்டோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய அதை நம்ம நம்மளுடைய முன்னோர்களாக இருக்கட்டும், நம்முடைய ரசூல்மார்களாக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்திங்கன்னா வந்து இஸ்லாத்தின் பிரகாரம் நம்ம வாழ்ந்த நல்லடியார்களை நம்ம நினைவு கூர்றது தவறு கிடையாது. அது அல்லாவுக்கு இணையான ஒரு செய இல்லை, அல்லாவோட ஸ்தானத்துக்கு இணையான ஒரு செயலாக நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக சில விஷயத்த நம்ம தவிர்த்து தான் ஆகணும். கண்டிப்பாக நம்ம மறுமையில் வெற்றி பெறணும் அப்படின்னா அல்லாஹ் சொ அல்லாவும் அல்லாவோட தூதரும் காட்டிய வழி வழியின் பிரகாரம் நம்ம வாழ்ந்து நம்ம மரணிக்கும் போது தான் மறுமையில் நம்ம வெற்றியாளர்கள் கூட நம்மளும் இருப்போம். கண்டிப்பாக நம்மளுடைய கண்டிப்பாக நம்ம வந்து இஸ்லாத்தை முழுமையாக பின்பற்றி இஸ்லாமிய வாழ்வியல் நெறி நெறி பிரகாரம் நம்ம வாழ்வோம் அப்படிங்கிறது அப்படின்னு.